எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள் நின்று உணர்த்த வேண்டி சிவஞான வேள்வியை, இந்த சிவஞான வேள்வியை எழில் ஞான பூஜையை தொடங்குகிறேன். சிவஞான வேள்வி என்றால் வேத நெறியிலே இறைவனால் வந்து வகுக்கப்பட்ட வாழ்வியல் அரைநெறிகளும் இறைவனை நோக்கி தம்மை செலுத்தக்கூடிய உயிர்களை செலுத்தக்கூடிய உன்னத ஞான நெறிகளையும் எல்லாம் உள்ளடக்கிய இந்த புராணங்கள். இந்த புராணங்கள்லாம் செயலாக்கமாக உலக மக்களுக்கு பற்ற முடியாத மக்களுக்கு உரையாகவோ எழுத்தாகவோ மட்டும் சொன்னால் அவர்களுக்கு ஏறாது, எல்லா உயிர்களாலையும் பற்ற முடியாது என்று சொல்லி இறைவனே பல பாத்திரங்களை ம படைத்து மனிதர்களை இயக்கி அந்த வேத ஞானத்தை வேத ஆகம உபநிடத திருமுறை சாஸ்திரங்களில் உள்ள அந்த நெறிகளை எல்லாம் தன்னால் அருளப்பட்ட நெறிகளை எல்லாம் செயலாக்கம் செய்து நிகழ்த்தியவை தான் அந்த புராணங்கள். அந்த வகையிலே திரு ஆலவாயிலே பெருமான் நடத்திய திருவிளையாடல்களை எல்லாம் பரஞ்சோதி முனிவரால் ஹாலாசிய மானியம் என்ற ஒரு வடமொழி நூலிலிருந்து பெயர்த்து பாடல்களாக நமக்கு அருளப்பெற்றதை இந்த பாடல்களை எல்லாம் புரிந்து கொள்ளும் அளவுக்கு தமிழக மக்கள் இல்லை என்பதை கருத்தில் கொண்டு திருப்பனந்தாள் திருமடத்தின் அதிபர் இருபதாவது அதிபர் அவர்கள் பட்டுசாமி ஓதுவார் என்ற ஒரு நுண்மான் நுழைபுலம் மிக்க பேரறிஞரை கொண்டு உரை வகுத்து கொடுத்து தொடர்ந்து இருபத்தி மூன்றாவது இருபத்தி ஓராவது திருமடத்து அதிபர் எஜமான் சாமிகள் என்று எல்லோராலும் அன்போடு பாராட்ட பெறும் அவர்களும் அந்த பணியினை பதிப்பித்து வருகிறார்கள். ஆயினும் எல்லோருக்கும் போய் இவைகள் சேராது. அவ்வளவு ஞான பொக்கிஷங்களாக உள்ள இந்த புராணங்கள் எல்லா மக்களுக்கும் சைவர்களுக்கும் பல நாடுகளிலே வாழ்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இவை வந்து போய் சேர வேண்டும். அதோட உரைநடையை படிக்கக்கூட ஆற்றல் இல்லாத அளவுக்கு தமிழர்கள் இன்றைக்கு தமிழகத்திலேயே இரண்டு தலைமுறைகளாக வகுக்கப்பட்டு விட்டனர் என்ற ஒரு உண்மையையும் சொல்லி, அதனால் இதை எப்படியாவது ஒளி ஒளி வடிவாக நாம் யூடியூபில் பதிவு செய்து வைத்து விட வேண்டும். என்றோ எப்பொழுதோ இதை எவராவது கேட்டுவிட்டு போகட்டும். இப்பொழுது வாழக்கூடியவர்களும் எதிர்காலத்தில் தொடரக்கூடியவர்களும் இன்னும் இதுவரை பிறக்காதவர்களுக்கும் கூட இதெல்லாம் கிடைக்கும். என்றைக்கு இது எவர்கிரீன் என்று சொல்வார்கள், எப்பொழுதும் உயிரோடு இருக்கக்கூடியது. எப்படி என்னை பேசப்படும் பொருள் என்றும் நிலையானவர் என்பதால் இந்த ஞான நூல்களாக இருக்கட்டும், ஞான நூல்கள் தொடர்புடைய இந்த விளைவுகளாக இருக்கட்டும், எப்பொழுதுமே இருக்கக்கூடியது, உயிர்களுக்கு பயன் விளைவிக்கக்கூடியது என்ற வகையிலே இறைவன் திருவருள் வந்த இறைவனோட கருவியாக இந்த புராணத்தை விரித்துரைக்கிறேன். இப்பொழுது அந்த பட்டுசாமி ஓதுவார் அவர்கள் எழுதிய உரைநடையை அப்படியே விரித்து ஆங்காங்கே தேவையான இடங்களில் சிறு விளக்கங்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். இப்பொழுது கரிக்குருவிக்கு உபதேசம் செய்த படலம் என்ற ஒரு சிறப்பு. பெருமான் அவ்வளவு பெருமான், அனைத்து அண்டங்களுக்கும் பெருமான், ஒரு சாதாரண ஒரு எளிய கரிக்குருவிக்கு போய் ஞான உபதேசம் செய்திருக்கிறார் என்றால் அதை வந்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்பொழுது தொடர்கிறேன். ராஜராஜ பாண்டியன் இந்திர பதவியை பெற்ற பின் அவன் குமாரனாகிய சுகுண பாண்டியன் என்பான் வன்மை மிகுந்த ஆண் சிங்கத்தைப் போல் விளங்கி உயிர்களின் துன்பத்தை போக்கி செங்கோல் செலுத்தி வரும் நாளிலே வலிமை மிக்க ஒருவன் முற்பிறவியிலும் எத்துறையும் நல்ல நல்லறமே புரிந்து சிறிது பாவமும் செய்தமையால் இப்பிறவியில் கரிக்குருவியாய் வந்து பிறந்தான். நிறைய நல்ல அறங்களை வேத நூல்களில் சொல்லப்பட்ட அனைத்து அறங்களையும் செய்திருக்கிறான். அப்படி என்றால் அது வந்து பசு தர்மம் மட்டுமல்லாமல் பதி தர்மமும் இருந்திருக்க வேண்டும். அது சிவ தர்மமும் இல்லாமல் வந்து அவனுக்கு அருள் கிடைக்காது. பசு தர்மம் என்று சொல்லி பிற உயிர்களுக்கு தானே செய்வதாக எண்ணி செய்யக்கூடிய அவைகள்லாம் வந்து பசு தர்மம் என்று வகைப்படுத்தப்படும். பதி தர்மம் என்றால் சிவம் சார்ந்த அறங்கள் எல்லாம் இருக்கின்றன வல்லுவ பன்முக அறங்கள்லாம் இருக்கின்றன. இத்தனை என்று சொல்ல முடியாது. இறைவனை நினைந்து இறைவன் சார்ந்த திருக்கோயில் புனரமைத்தல் முதல் சரியை கிரியை யோகம் என்று பல்வேறு ஞான நெறிகளையும் பயிலுதலும் அப்படி பயில்வோர்களுக்கும் உதவி செய்வதிலும் இப்படியாக பல அறங்களை புரிந்து சில தவறுகளை அவன் செய்திருந்தால் செய்திருந்ததால் கடைசியாக அந்த தவறுகளை நீக்குவதற்காக கரிக்குருவியாக அவனை பிறக்க வைத்து மீளவும் அவனை ஆட்கொள்ளக்கூடிய தூய்மைப்படுத்தி ஆட்கொள்ளக்கூடிய ஒரு உன்னத உயர்ந்த நிலைக்கு அவன் சென்றிருக்கிறான். அவனால் வந்து என்ன பண்ணுறான், முன்னை செய் பல அறங்களில் வந்து பல்வ பல்வகையான அறங்களை அவன் இயற்றி இருந்தும் தூய்மையான மனத்தினை மென்மையான மனத்தினை உடையவனாக இருந்தும் சில பாவங்களை செய்ததால் கரிக்குருவியாக வந்து பிறக்கிறான். வலிமை மிக்க ஒருவன் ஒருவன் முற்பிறவியில் எத்துறையிலும் நல் எத்துறையிலும் என்று போ சொல்லியிருப்பதால் ஆன்மீக துறையிலும் என்பதை நாம் வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். நல்லறமே புரிந்து சிறிது பாவமும் செய்தமையால் இப்பிறவியில் கரிக்குருவியாய் வந்து பிறந்தான். அக்கரிக்குருவினுக்கு காகம் முதலான பறவைகள் பறவைகள் கூற்றுவனைப் போல இடையூற்றனை விளைத்து வந்தவன. நிறைய இந்த கரிக்குருவிக்கு தனியாக வந்து பிறந்தவுடனே அதை வந்து எந்த அளவுக்கு துன்பப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு துன்பப்படுத்துவது, கொத்துவது, விரட்டுவது இப்படியெல்லாம் பண்ணுது. அதனால் அது குருதி வடிகின்ற தலையினை உடையதாகி பல பறவைகள் வந்து கொத்துறதால ரத்தமே வருது.
பறவைகள் அனைத்திற்கும் எளிய பறவையாய் அந்த இடையூற்றினுக்கு அஞ்சி நகர நகரத்துள் இருந்து பின் அங்கிருந்து பயந்து பெரிய காட்டினுள் சென்று விட்டது. இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது, இந்த நகரத்தில் வாழக்கூடிய காகம் முதலான பறவைகள் எல்லாம் நம் மீது பகைமை கொண்டு எளியேன் என்று எண்ணி நம்மை வந்து துன்புறுத்துகிறார்கள் என்று ஒரு அமைதியான இடத்திற்கு போக வேண்டும் என்று ஒரு பெரிய காட்டுக்கு போயிடுது. வழி அருகில் ஒரு புறத்தில் நிற்கும் பூத்து தழைத்த ஒரு மரத்தின் மேல் மிகுந்த நாணத்தோடு சோர்ந்து பெருமூச்சு எறிந்து கொண்டு அமர்ந்தது. நல்ல ஒரு தழைந்த ஒரு மரத்தில் போய் அமைதியாக அப்படியே சோர்ந்து இந்த துன்பங்களையெல்லாம் நினைத்து, இவ்வளவு துன்பங்கள் நமக்கு விளைவித்து விட்டார்களே என்று அவைகளெல்லாம் நினைத்து ரொம்ப பாதுகாப்பாக அமர்ந்திருந்தது. அப்பொழுது திருநீரும் ருத்ராக்க மாலையும் அணிந்தவரும் உள்ளும் புறமும் தூய்மையுடையவரும் கையிலே குடைபிடித்தவரும் தீர்த்த யாத்திரை செய்து வருபவருமாகிய ஒரு சிவபக்தர் அந்த மரத்தின் நிழலில் வந்து இருந்து கொண்டு அங்கு சிலரை நோக்கி, பாருங்க பெரிய ஒரு ஞான செய்தி இதில் என்னன்னா, இந்த சிவபரத்துவம் விளைவிக்கும் செய்திகளை வந்து கேட்பதே வந்து பெரு பெரும் பேறு விளைவிக்குங்கிறத இங்கே சொல்ல போகிறார். ஒரு சிவபரத்துவம் தான் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் என்று சொல்லி ஞானசம்பந்த பெருமான் முதல் திருப்பதிகத்திலே இரண்டாவது பாடல் பாடலிலே வந்து பதிவு செய்திருக்கிறார் என்பதை கேள்வி ஞானங்கிறது சிரவணம் என்பார்கள். நல்லோர்கள் வந்து சொல்வதை வந்து கேட்பது, இறைபரத்துவ செய்திகளை கேட்பது, சிந்தனை ஓட்டத்தை அதில் விடுவது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல பேட்டினை அளிக்கும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ அந்த சீடர்களுக்கு உபதேசிக்கிறார். எங்கே உபதேசிக்கிறார்? இந்த கரிக்குருவி மேலே அமர்ந்திருக்கிறது, கீழே இவர் அமர்ந்து ஏனைய சீடர்களுக்கு நல்லறங்களை வேத ஞானங்களை எல்லாம் அவர் அறிந்த வகையில் அவர் உயிரறிவிலிருந்து இறைவன் வெளிப்படுத்தும் வகையில் அவர் சொல்கிற சில கருத்துக்கள் உடன்பாடு இல்லாதது போல் நமக்கு தோன்றும். அவரவர்கள் பார்வைக்கு அது அவருக்கு என்ன இறைவன் உணர்த்தி அவர்களுக்கு உணர்த்த சொல்கிறாரோ அப்படித்தான் உணர்த்த முடியும். இதுதான் வந்து ஞானம். ஆமாம். ஒரு சிவபக்தர் அம்மரத்தின் நிழலில் வந்திருந்து கொண்டு அங்குள்ள சிலரை நோக்கி, யாவர்க்கும் நற்பயனை நல்கும் தலம் மதுரை. மதுரையோட பெருமையை சொல்றாரு. ஒரு ஒப்பில்லாத ஒரு திருத்தலம் என்று சொல்லி மதுரையோட பெருமையை இப்போ அவர்களுக்கு உபதேசிக்கிறார். யாவர்க்கும் நற்பயனை நல்கும் தலம் மதுரை. தீர்த்தம் பொற்றாமரை, பொற்றாமரை குளம் இருக்கு இல்லையா, அதான். மூர்த்தி சோமசுந்தர கடவுள் என்று பெரியோர்கள் கூறுவர். அவர் சொல்றார். இங்கனம் ஒரே இடத்தில் மூவகை சிறப்பும் நிறைந்த இடம் இந்நில உலகில் எங்கும் இல்லை. மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று மூன்று சிறப்புகளையும் உடைய திருத்தலம் மதுரை என்று வேறு எதுவுமே உலகத்தில் இல்லை என்று அவர் சொல்றார்.
இம்மூன்றில் ஒன்றே மற்ற பகுதிகளில் எஞ்ஞான்றும் சில ஒரு மற்ற தலங்கள்லாம் அப்படியா ஐயான்னு சொல்கிறீங்கன்னா, ஆமாய்யா, ஒரு இடத்துல மூர்த்தி சிறந்து விளங்குவாங்க, ஒரு இடத்துல தலத்தின் பெயர் வந்து சிறந்து விளங்கும், ஒரு ஒரு இடத்துல தீர்த்தத்தின் பெயர் சிறந்து விளங்குவான். இந்த மூன்றும் சேர்ந்து அமைந்தது மதுரை ஒன்றுதாங்கிற ஒரு கருத்தை சொல்றார். மதுரையிலோ இம்மூன்றும் சிறப்புற்று விளங்கும். அதனால் மதுரைக்கு இணையான தலம் வேறில்லை. சோமசுந்தர கடவுள் தன்னை வழிபடும் அடியார்களுக்கு எளியவராகி அவர்கள் விரும்பிய வரங்கள் அனைத்தையும் இப்பிறவியிலேயே தந்தருள்வார். இந்த பிறவியிலேயே கொடுத்துருவாராம் விரும்பக்கூடிய தரம். அதுதான் இந்த திருவிளையாடல்லாம். அது உண்மைதான். அது மதுரையில் இருக்கக்கூடிய சோமசுந்தர கடவுள் உடனடியாக அங்கே கொடுத்துருவார், இப்பிறவியிலேயே கொடுத்துருவார். மற்ற தலங்களில் உள்ள மூர்த்திகளோ மறுபிறப்பில் என்று இப்பிறப்பில் நல்கார் என்று ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். இது ஏற்புடையது. ஏன்னா எங்கேயுமே இருக்கக்கூடியவர் கைலை மலையார் என்ற ஒரு ஞானம் நமக்கு இருக்க வேண்டும். சில இடங்களில் அருள் வெளிப்பாடு வெவ்வேறு விதமாக இருக்கிறது என்பது உண்மை. ஒவ்வொரு தலத்திலையும் வெவ்வேறு வகையான ஒரே இறைவன் ஒவ்வேறு வகையான அருளிப்பாடு இருக்குது. இப்போ ஒரு உதாரணமாக ஒரு தலம் திருமண தலமாக இருக்குது, ஒரு தலம் பிள்ளை பேருக்கு உரிய தலமாக இருக்கிறது, ஒரு தலம் பிரமகத்தி தோஷத்தை நீக்கக்கூடிய தலமாக இருக்குது, ஒரு தலம் கருவை காக்கக்கூடிய தலமாக இருக்குது. இதே போல் பல்வேறு வகையான சிறப்புக்கலையுடைய தலங்கள்லாம் இருக்குது. ராமேஸ்வரம்னு சொல்லுவாங்க, அனைத்து பாவங்களையும் தீர்க்கக்கூடிய தீர்த்து நல்லொருள் நல்கும் தலம் என்று சொல்லுவார்கள். அதுபோல் காசி, கைலை, அப்படி இறைவனே கைலை மலையான் எங்குமே எழுந்தருளி ஒவ்வொரு இடத்துலையும் வெவ்வேறு வகையான ஆற்றல்களை முதன்மைப்படுத்தி அருளக்கூடிய இடங்களும் உண்டு. இது அனுபவத்தால் தான் நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான காரணமெல்லாம் நாம் ஆராய முடியாது. ஆனால் ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் வசிக்கக்கூடியவர்கள், அந்த தலத்திலிருந்து வேறு தலங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் அந்த தலத்திலேயே வணங்கினால் அனைத்து வாழ்வியல் தீங்குகளும் நீங்கி நன்மைகளும் விளையும் என்பதும் ஒரு உண்மை. இதையும் வந்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்ம ஊர் தலத்துக்கு சக்தி இல்லை என்று அப்படிலாம் நினைத்து விடக்கூடாது. இது பாடல் பெறவில்லை, வேறு புராண வரலாறுகள்லாம் இல்லை. எங்கே சிவலிங்கம் ஸ்தாபிக்கப்பட்டு விளக்கேற்றி வழிபாடு நடக்கிறதோ அங்கே மனமுருகி அந்த இறைவனை நீ சிந்தித்து வேண்டினால் அங்கேயே எல்லா நல்லறங்களும் அங்கே கைலை மலையானே அங்கே எழுந்தருளி அருள்வார் என்பதை ஞானத்தால் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒவ்வொரு தலங்களோட சிறப்பை வந்து சொல்லும் பொழுது இது உண்மை, இதுலேயும் உண்மை இருக்கிறது, அது வந்து பேருண்மை. ஆதலால் விசேடமூர்த்தி சோமசுந்தர கடவுளே ஆவர் என்று போதித்தார். மற்ற என்ன இவர் உடனே அருள்றாரு, மற்ற தெய்வங்கள்லாம் மறுபிறப்பில் தான் அருள்வாங்க, அதனால இவர் விசேஷமூர்த்தி என்று ஒரு கருத்தை இங்கே சொல்றாரு. அம்மரக்கொம்பில் சாம்பி இருந்த, சோம்பலோடு வருத்தத்தோடு இருந்த கண் சாம்பின்னு சொல்லுவாங்க, கண்ணெல்லாம் பஞ்சு அடைஞ்சது போல சாம்பி இருந்த கரிக்குருவி அதனை கேட்ட உடனே ஞானம் பெற்றது. அதாங்க கேள்வி ஞானம். இதை போல் நமக்கு என்றைக்குமே வந்து வராது. திடீர்னு பார்த்தீங்கன்னா யாருக்கிட்ட வந்து இந்த ஞானோபதேசம் கேட்குறேன்னா காசுக்கு அலையிறான் பாருங்க, விலை பேசிக்கிட்டு நீ எனக்கு வந்து பேசுனா இத்தனை ரூபா பணம் கொடுக்கணும்னு அவங்கெல்லாம் கேட்டால் வந்து கேட்கும் பொழுது ரெண்டு மணி நேரம் பேசுவான். அப்படியே வந்து வியத்தகு இதாக இருக்கும் அவனுடைய சொல்லாட்சிகள், அந்த எந்த வாக்கு வன்மையெல்லாம் அவன் முழுவதும் கேட்டு நீங்கள் இப்போ இப்போ வெளியில் போகும்போதே மறந்துவிடும். தொள்ளாயிரம் பேருக்கு வந்து ஆயிரம் பேர் கேட்டோம்னா தொள்ளாயிரம் பேருக்கு வந்து உடனே மறந்துடுவான். நூறு பேர் மூன்று நாள் நினச்சிருப்பான், அதுக்கப்புறம் அதையும் மறந்துடுவான். அவன் சொல்லக்கூடிய ஞான செய்திகள் இவன் நெஞ்சில் போய் தைக்காது. யார் வந்து தற்ப போதம் இல்லாமல் தன்னுணர்வு இல்லாமல் இறை பரத்துவத்தை நம்ம வந்து பேசுவதற்காகத்தான் இது இறைவன் படைத்திருக்கிறான் என்று சொல்லி இந்த சிவ தர்மமாக தான் அறிந்தவற்றை தனக்கு கிடைத்தவற்றை பிறருக்கும் எடுத்து பகிர்ந்து கொள்கிறார்கள் உண்மைகளை. அவர்கள் சொல்வதை கேட்டால்தான் இந்த ஞானம் வரும். அப்படி இந்த கரிக்குருவிக்கு அந்த இந்த நேரம் ஒத்து போனதால் அந்த ஞானம் வந்துடுது. அதனால் தான் பறவையாக பிறந்த காரணமும் பிறவும் தெரிந்தது. ஆக என்ன ஆயிடுது, இந்த முற்பிறவியில் தான் என்ன என்னவாக முற்பிறவிகளில் இருந்தோம், எப்படிலாம் வாழ்ந்தோம், இப்போ இந்த பறவையாய் பிறப்பதற்கான காரணம் என்ன என்ற ஒரு தெளிவு உண்டாயிற்று. நான் இப்பிறவியை ஒழிப்பதற்கு இச்சிவபக்தர் இங்கு சொல்லியதே உறுதி என்று கருதி, இவர் என்ன சொன்னார், மதுரைக்கு போன்ட்டார் துணிந்து அக்காட்டினின்றும் நீங்கி மதுரை பதியை அடைந்தது. பின்பு கருக்குருவி பொற்றாமரை தீர்த்தத்திலே நீராடி, குருவிகள்லாம் நீராடுவதெல்லாம் பார்த்திருப்பீர்கள் என்ப காகம் காகம் நீராடுவதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். அதுபோல் ஆறுகளில் பார்த்தா கழுகுகள்லாம் நீராடும், கருடன்னு சொல்கிறோம்ல, அவைகள்லாம் நீராடும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கும். பின்பு கரிக்குருவி கரிக்குருவி பொற்றாமரை தீர்த்தத்திலே நீராடி சோமசுந்தர கடவுளை வலம் செய்து அன்புடனே மனத்தினாலே பூசித்து வணங்கியது. இவ்வாறு மூன்று நாட்கள் கழிந்த பின் அகபூசை செய்து மனத்தினாலே, ஏன்னா இது என்ன செய்ய முடியும், மூன்று நாள் க கழிந்த பின் மீனாட்சி அம்மையார் சோமசுந்தர கடவுளை நோக்கி, ஐயனே, இக்கரிக்குருவி செய்யும் வழிபாடு எதன் பொருட்டு, இது இதன் வரவு யாது? அம்மைக்கெல்லாம் தெரியும், உலகோரையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று. இதன் வரவு யாது என்று வினவினார். அண்ணலாரும் அக்கருக்குருவி கரிக்குருவியின் வரலாறு அனைத்தையும் முறைப்படி அம்மையாருக்கு அருளி செய்தார். முற்பிறவிகளில் இந்த கரிக்குருவி எப்படியெல்லாம் இருந்தது, என்னென்ன அறங்களை எல்லாம் செய்தது, என்ன தவறு செய்தது, எதனால் கரிக்குருவியாக இங்கு பிறந்து பிறந்து அது துன்பத்தை அடைந்தது, எதனால் இங்கே நம்மை வந்து வணங்கக்கூடிய அந்த புண்ணிய பேறு பெற்றது, எப்படி ஞானம் அடைந்தது, இந்த வரலாறுகள்லாம் இறைவன் சொல்றாரு. பிறகு கரிக்குருவியின் மேல் திருநோக்கம் வைத்து, திரு அருள் நோக்கம் வைத்து முன்னாளிலே மார்க்கண்ட முனிவருக்கு அழிவற்ற தன்மையை கொடுத்து கூற்றுவனை மாய்த்த உண்மை ஞானமாகிய மிருத்தியங்கிய மிருத்திஞ்சய மந்திரத்தை உபதேசித்து அருளினார்.
கூற்றுவனை வந்து உதைத்துட்டு மார்க்கண்டேயனுக்கு மிருத்யுஞ்சய மந்திரத்தை அருள்கிறார் இல்லையா, அந்த மந்திரத்தை என்ன பண்ணுறார் சாமி? கரிக்குருவிக்கு உபதேசிக்கிறார். சோமசுந்தர கடவுள் உபதேசித்தருளிய மிருத்யுஞ்சய மந்திரத்தை செவியில் ஏற்றவுடன் பிறவி துன்பம் ஒழிந்து கரிக்குருவி சிற்றறிவு நீங்கி பேரறிவு பெற்று சிவபெருமானின் திருவடிகளை மனத்தில் கொண்டு, எம்பெருமானே, அறிவின்றி செய்த தீவினையினாலே நின் கருணை திறத்தை அறியாது அழியா நிற்கும் அடியேனையும் ஆளல் வேண்டுமா? அறிவின்றி நிறைய அறிவின்றி பல தீவினைகள் செய்து உன்னோட பெருமைகளே அறியாமையே நான் வந்து வாழ்நாளெல்லாம் கடத்திட்டேனே, எனக்கு கூட நீ வந்து அருள்வியா? அவ்வளவு கருணையா உனக்கு? எம்பெருமானே, அறிவின்றி செய்த தீவினையினாலே நின் கருணை திறத்தை அறியாது அழியா நிற்கும் அடியேனையும் ஆளல் வேண்டுமா? எளியவர் எங்குள்ளார் என்று தேடி தேடி அலைந்து அவர் மீது அருள் புரிதலே உமது திருவருளின் தன்மையாகும். எங்கே எளிமையானவன் இருக்கான், எளிமையான உயிர்கள் எங்கே இருக்கிறது, ஆனால் தகுதியான உயிர்கள் என்று சொல்லி தேடி தேடி அவர்களை அடைந்து அவர்களுக்கு அருள் புரிவது தான் உன்னோட கருணை திறமோ. அடியேன் முற்பிறப்பிலே செய்த நல்ல அறத்தினை உடைமையால் இப்பிறப்பிலே இந்த மந்திரத்தை அடியேனுக்கு உபதேசித்தருளினர். என்ன புரிந்து கொள்கிறேன் என்றால், முற்பிறவிகளிலே நான் ஏதோ சிவதர்மங்களை எல்லாம் செய்திருக்கிறேன், நல்ல அறங்களை எல்லாம் செய்திருக்கிறேன். அந்த புண்ணியத்தின் வசத்தால் இன்றைக்கு தங்களால் இந்த மந்திரம் எனக்கு உபதேசிக்கப்பட்டது. இப்பிறப்பிலே இந்த மந்திரத்தை அடியனுக்கு உபதேசித்தருளினர். இது மறுமையில் சிவகரிதி அடைவதற்கு காரணமாயிற்று. இப்பிறப்பு நீங்கிடவுன்னா எனக்கு சிவலோகத்தை தங்களை எய்துவதற்கு இது ஒரு காரணமாக என்ன பெருமானாலே உபதேசிக்கப்பட்ட அப்புறம் என்ன? ஆதலால் அடியேன் மும்மையிலும் நற்பேறு அடைந்தேனாயினேன். இம்மை மறுமை மும்மையிலையும் நான் வந்து நற்பேறு அடைந்தேனாயினேன். ஆயினும் ஐயனே, அடியேனுக்கு ஒரு குறை உள்ளது. ஒரு ஒரு குறைபாடு கேட்குது. கொடிய பறவைகளெல்லாம் அடியேனை துன்புறுத்தி வருத்துகின்றன, கண்டவரெல்லாம் நகைக்கும்படி எளியனாயினேன் என்று விண்ணப்பம் செய்து. எல்லா பறவைகளும் என்னை வந்து ஒரு எளியன்னு சொல்லி என்னை எள்ளி நகையாடி என்னை தேவையில்லாமல் எந்த காரணமும் இல்லாமல் என்னை துன்புறுத்தி காயங்கள்லாம் படுத்துது. அவ்வளவு எளிமையாக நான் இருக்கேனே, எனக்கு ஒரு வலிமை வேண்டும் என்ற ஒரு குறிப்போடு அப்படி சொல்லுது. அப்பொழுது சோமசுந்தர கடவுள், அப்பறவைகளுக்கெல்லாம் நீ வலியை ஆக கடவாய். வலியான்னு பேர் அந்த கருங்குருவி க கரு கரு கருங்குருவி ஒன்று வரும். அதெல்லாம் பார்த்தா காக்கையெல்லாம் ப பயந்து கொண்டு ஓடும், போய் ஓடி போய் கொத்தி விடும். அந்த அளவுக்கு ஏன்னா சிவபெருமான் கொடுத்த அந்த பேரருள். அப்பொழுது சோமசுந்தர கடவுள் அந்த பறவைகளுக்கெல்லாம் நீ வலியை ஆக கடவாய் என்று திருவாய் மலர்ந்தருளினார். பின்னும் அக்கரிக்குருவி எம்பிரானை வணங்கி, அடியேனுக்கு இன்னும் ஒரு வரந்தரல் வேண்டும். எஞ்ஞான்றும் தன் இனப்பறவை கரிக்குருவிகளாக இருக்கக்கூடிய தன் இனத்தைச் சார்ந்த பறவைகள்லாம் இருக்குல்ல, தேவரீர் உபதேசித்த மந்திரத்தை ஓதி ஓதி உய்தல் வேண்டும், அருள் செய்வீராக. என்ன என்ன என்னை ஓதி என் இனத்தைச் சார்ந்த அத்தனை பறவைகளும் எனக்கு தேவரீர் உபதேசித்த மந்திரத்தை அவைகளெல்லாம் வந்து மீள மீள வந்து உச்சரித்து ஓதி நற்பயன் அடைய வேண்டும், அதற்கு அருள் செய்வீராகங்கிறார். சோமசுந்தர கடவுள் அங்கனமே ஆக கடவுது, எதை கேட்டாலும் கொடுத்துருவார் போ என்று கூறியருளி மூன்று எழுத்தினால் முடிந்த அம்மந்திரத்தை தெய்வம், ரிஷி, சந்தம் என்பவற்றுடன் எடுத்தல் படுத்தல் நலிதல் என்ற மூவகை ஓசையோடும், அந்த தெய்வங்களுக்கு வந்து சொல்கிறது, ரிஷிகளுக்கு சொல்கிறது, சந்தம்னா சந்த ஓசையோடு சொல்லக்கூடியது. இந்த ஓசைத்தன்மை சொல்கிறாரு, எடுத்தல் அப்புறம் படுத்தல் நலிதல் என்ற மூவகை ஓசையோடும் தெளிவித்தார். தெளிவித்து அதற்கு அருள்றார். கரிக்குருவி குருமொழியை இடைவிடாது பயின்றது. தன் சாதி பறவைகளும் தன்னை போலவே சிவபெருமான் அருளிய வழியால் பறவைகள் பறவைகளுக்கெல்லாம் வலியனாகி வலியான் என்னும் காரண பெயரை பெற்று உலகிலே சிறப்புற்றிருந்தன. கரிக்குருவி சிவபெருமானுடைய திருவடியை அடைந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்தால் முடியக்கூடிய மந்திரம் திரியம்பகம் என்று வேத மந்திரம் என்று சொல்கிறார்கள். இங்கே கருவி கருங்குருவி கண்டு அருளினை போற்றி திருவாசகத்தில் சொல்லியிருக்காரு. இந்த கருத்துக்கெல்லாம் அந்த போற்றி திரு அகவலில் வருது இல்லையா, அதெல்லாம் வந்து இங்கே எடுத்து சொல்லியிருக்காங்க. இக்கருக்குருவி தான் வருந்தி தவம் செய்து பெற்ற வரத்தினை தன்னை போல் தன் சுற்றமும் எளிதாக அடையும்படி வேண்டி பெற்றது. அதனால் உலகத்திலே தக்கான் ஒருவன் வாழ தன் கிளை வாழும் என்று பழமொழி விளங்கிவிட்டு, நாம் என்ன இறைவை இறைவன் திருவருளால் என்ன அடைகிறோமோ, இறைவன் திருவருள் நமக்கு என்ன சேர்ப்பிக்குதோ, இறைவனை நோக்கி செலுத்தக்கூடிய ஞானத்தை நாம் அடைந்த, நான் இப்போ மனித இனத்தில் பிறந்திருக்குன்னா ஜாதி மதம் குலத்தை எல்லாம் கடந்து நான் அறிந்து கொண்டிருப்பதை மற்றவர்கள் தூக்கியும் வண்ணம் மற்றவர்கள் உய்யும் வண்ணம் நான் எடுத்து உரைக்க வேண்டும் என்ற ஒரு ஞானத்தை இங்கே பெற வேண்டும். எப்படி கரிக்குருவி தன் இனத்தாரை வந்து எல்லோருக்கும் அந்த சக்தி கிடைக்க வேண்டும், வலியான் என்ற பெயர் வர வேண்டும் என்று எல்லாம் விரும்பி வரம் கேட்டதோ, இப்போ மனித குலத்திலே பிறந்த நான் என்னுடைய சாதி எல்லைக்குள்ளேயோ என்னுடைய குலத்து எல்லைக்குள்ளேயோ இந்த திருவருள் சென்று சேர வேண்டும் என்று ஒரு எல்லைக்குள் அடக்காமல் மனிதனாக பிறந்த ம எத்த எந்த சமயத்தனாக இருந்தால் இருக்கட்டும், எந்த தேசத்தவனாக இருக்கட்டும், எவராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எல்லாமே சேர்ந்து எல்லா நல்லர்களையும் இறைவன் அழிவிக்க வேண்டும் என்று விழைந்து, அதனால்தான் இதை இப்படி இங்கே ஓதி பதிவு செய்கிறேன். எவரவருக்கு அந்த பெற்றுக்கொள்ள வேண்டும், அடைய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், தொடர வேண்டும் என்ற ஒரு உறுதிப்பாடு இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் எல்லா நன்மையும் வெளியும் என்பதற்கு இது வந்து ஒரு உதாரணம்.
இறைவனின் திருவடியிடத்து அன்பு கொள்ளாதவர்களை போன்ற கொடியவர்கள் இல்லை. கடைசியாக வந்து ஒரு பாடல் நம்ம நிறைவு செய்கிறாரு. இறைவனது இறைவனின் திருவடியிடத்து அன்பு கொள்ளாதவர்களை போன்ற கொடியவர்கள் இல்லை. இந்த இப்படிப்பட்ட ஒரு வாழ்வையும் இந்த உடலையும் பெற்று இறைவன் தான் கொடுத்தாங்கிற உணர்வு ஒரு அணு அளவு கூட இல்லாமல் ஒரு மறைப்பு, அவனை போல ஒரு கொடியவர்களே இல்லை. அந்த கொடியவர்களாக இருந்ததால் அவருக்கு அவர்களுக்கு அந்த ஞானம் கிடைக்கல. இறைவன் திருவடியிடத்து அன்பு கொண்டவர்களைப் போல வலிமை பெற்றவர்களும் இல்லை. இது பிறர்க்கரிய பேர். நமக்கு விபூதி பூசவும், ருத்ராட்சம் அணிந்து கொள்வதும், முழு நீர் பூசுவதும், இறை தத்துவத்தை கேட்பதும், திருநாமத்தை ஓதலும், இறைவனுக்கு கொண்டு வந்த அருள் திருமணியை பாதாதிகேசம் உள்ள வைக்கிறதும், திருவடியை நெஞ்சில் பதிக்கிறதும், திருமுறைகளை ஓதுதலும், இதெல்லாம் வந்து பல பிறவிகளில் நம்ம ஈட்டிய தவத்தின் பயனாக நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதில் வந்து இன்னும் உறுதியோடு மேலே செல்ல வேண்டும். இன்னும் முன்னேறு, இன்னும் முன்னேறு என்று சொல்லி இறைவனை நோக்கி முன்னேற வேண்டும் என்று சொல்லி அதற்கு தடையாக, நம்முடைய நோக்கத்திற்கு தடையாக இடை நிற்கும் தீயவைகளை எல்லாம், உலகியல் செய்திகளை எல்லாம் நாம் வந்து அகற்ற வேண்டும். அந்த மாயையிலிருந்து நாம் வந்து விடப்பட வேண்டும். இறைவன் திருவடி எடுத்து அன்பில்லையால் அன்பின்மையால் எளிய பறவையாய் தெரிந்த கரி கரிக்குருவி. முன் முன்னாடியே அதுக்கு அன்பு இல்லாமல் இருந்திருக்கு, ஒரு ஞானம் வரல. பின் இறைவன் திருவடி எடுத்து அன்பு கொண்டதால் எல்லா பறவைகளுக்கும் வலிய பறவையாய் விளங்கலாயிற்று என்று சொல்லி இந்த அற்புதமான பாடலை முடிக்கிறார். ஈசனடிக்கு அன்பில்லார் போல் எளியார் இல்லை, யாவர்க்கும் ஈசனடிக்கு அன்புடையார் போல் வலியார் இல்லை யாவர்க்கும். ஈசனடிக்கன் அடிக்கு அன்பின்மையால் எளிதாய் தெரிந்த இக்கயவாய், கயவாய்னா கா இந்த கரிக்குருவி, ஈசனடிக்கு அன்புடைமையினால் வலிதாயிற்றே எவ்வுயிருக்கும். அதனால் உனக்கு வலிமை வர வேண்டும், அனைத்து ஆற்றல் வர வேண்டும், நுண்மையான சிந்திக்கும் ஆற்றல் வர வேண்டும், கூரிய மதி வர வேண்டும். இறைவனோட திருவடியை வந்து அனுபவிக்கக்கூடிய அந்த இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய சிவலோகம் சேரக்கூடிய அந்த ஞானம் வர வேண்டும் என்றால் இறைவன் திருவடியத்து இடத்து அன்பு போன வேண்டும் என்ற ஒரு பெரிய ஞான செய்தியினை இங்கே கூறி இந்த வரலாற்றை நிறைவு செய்கிறார் ஆசிரியர் என்று கூறி, இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய.